நீதிமொழிகள் அதிகாரம் 7. என் பிள்ளையே, என் வார்த்தைகளை மனதில் இருத்து, என் கட்டளைகளை செல்வமென போற்று. என் கட்டளைகளை கடைபிடி, நீ வாழ்வடைவாய். என் அறிவுரையை உன் கண்மணி போல் காத்துக்கொள். அவற்றை உன் விரல்களில் அணியாக பூண்டுகொள், உன் இதய பலகையில் பொறித்துவை. ஞானத்தை உன் சகோதரி என்று சொல், மெய் உணர்வை உன் தோழியாகக் கொள். அப்பொழுது நீ இழி மகளிடமிருந்து தப்புவாய், தேனொழுக பேசும் பரத்தையிடமிருந்து காப்பாற்றப்படுவாய். ஒரு நாள் நான் என் வீட்டின் பலகணியருகில் நின்று கொண்டு பின்னல் தட்டி வழியாக பார்த்தபோது பேதைகளிடையே ஓர் இளைஞனை கண்டேன். மதிகேடனான அவனை இளைஞரிடையே பார்த்தேன். அவன் தெருவழியாக நடந்து போய் அதன் கோடியில் ஒரு பெண்ணின் வீட்டை நோக்கி சென்றான். அது மாலை நேரம், பொழுது மயங்கும் வேளை. அந்த இரவிலே இருட்டும் நேரத்திலே அங்கே அப்பெண் அவனை காண வந்தாள். அவள் விலை மகளைப் போல உடுத்தி வஞ்சக நெஞ்சிலளாய் வந்தாள். அவள் வெளிப்பகட்டு மிகுந்தவள், வெட்கத்தை ஒழித்தவள். வீட்டில் அவளது கால் தங்காது. அவள் நடுத்தெருவிலும் நிற்பாள், முச்சந்தியிலும் நிற்பாள், மூலை முடுக்குகளிலும் பதுங்கியிருப்பாள். அவள் அவனை கட்டிப்பிடித்து முத்தமிட்டு நாணமில்லா துணிவுடன் அவனை பார்த்து, நான் பலிகளை படைக்க வேண்டியிருந்தது, இன்று நான் என் பொருத்தனைகளை நிறைவேற்றி விட்டேன். அதனாலேதான் உம்மை காண வந்தேன், உம்மை ஆவலோடு தேடினேன், கண்டுகொண்டேன். என் மஞ்சத்தை மெத்தையிட்டு அழகு செய்திருக்கின்றேன், எகிப்து நாட்டு வண்ண கம்பளம் விரித்திருக்கின்றேன். வெள்ளை போளம், சந்தனம், இலவங்கம் ஆகியவற்றை கலவையிட்டு என் படுக்கையை மணம் கமழ செய்திருக்கின்றேன். நீர் வாரும், விடியற்காலம் வரையில் இன்பத்தில் மூழ்கியிருப்போம், இரவு முழுவதும் காதலாட்டத்தில் கழித்திருப்போம். ஏனெனில் என் கணவர் வீட்டில் இல்லை, நெடுந்தொலை பயணமாய் போய்விட்டார். அவர் பை நிறைய பணம் கொண்டு போயிருக்கின்றார். முழு நிலா நாள் வரையில் திரும்பி வரமாட்டார் என்று சொன்னாள். இவ்வாறு பல இனிய சொற்களால் அவனை அவள் இணங்கச் செய்தாள். நயமாக பேசி அவனை மயக்கிவிட்டாள். உடனே அவனும் உணர்வு மழுங்கினவனாய் அவள் பின்னே சென்றான். வெட்டுவதற்காக இழுத்து செல்லப்படும் காளை மாட்டைப் போலவும் வலையில் சிக்கிக்கொள்ளப் போகும் கலைமானைப் போலவும் கண்ணியில் விழப்போகும் பறவையைப் போலவும் சென்றான். ஓர் அம்பு அவனது ஈரலை ஊடுருவி பாயும் வரையில் தன் உயிர் அழிக்கப்படும் என்பதை அறியாமலே சென்றான். ஆகையால் பிள்ளைகளே, எனக்கு செவிகொடுங்கள், நான் சொல்வதை கவனியுங்கள். உங்கள் மனத்தை அவளுடைய வழிகளில் செல்ல விடாதீர்கள், அவளுடைய பாதைகளில் அலைந்து திரியாதீர்கள். அவள் பலரை குத்தி வீழ்த்தியிருக்கின்றாள், வலிமை வாய்ந்தோரையும் அவள் கொன்றிருக்கின்றாள். அவளது வீடு பாதாளத்திற்கு செல்லும் வழி, சாவின் அறைகளுக்கு இட்டு செல்லும் பாதை. நீதிமொழிகள் அதிகாரம் 8. ஞானத்திற்கு புகழுரை. ஞானம் அழைக்கிறதன்றோ? மெய்யறிவு குரல் எழுப்புகிறதன்றோ? வழியருகில் உள்ள உயரமான இடத்திலும் தெருக்கள் கூடும் இடத்திலும் அது நிற்கின்றது. நகருக்குள் நுழையும் இடங்களிலே, நகர வாயில்களின் அருகிலே அது நின்று கொண்டு இவ்வாறு உரைத்து சொல்லுகின்றது. மானிடரே, உங்களுக்கே நான் இதை உரைக்கின்றேன், ஒவ்வொரு மனிதருக்கும் சொல்லுகின்றேன். முன்மதியற்றோரே, விவேகமாய் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். மதிகேடரே, மெய்யுணர்வுடைய சிந்தையை பெறுங்கள். நான் சொல்வதை கவனியுங்கள், மிக சிறந்தவற்றை சொல்கின்றேன், நேரியவற்றையே என் நாவு உரைக்கும். ஏனெனில் என் வாய் உண்மையே பேசும், பொல்லாங்கான பேச்சு என் நாவுக்கு அருவருப்பு. என் வார்த்தைகளெல்லாம் நேர்மையானவை, உருட்டும் புரட்டும் அவற்றில் இல்லை. உணர்வாற்றல் உள்ளோருக்கு அவை யாவும் மிக தெளிவு, அறிவை அடைந்தோருக்கு அவை நேரியவை. வெள்ளியை விட மேலாக என் அறிவுரையை ஏற்றுக்கொள்ளுங்கள், பசும் பொன்னை விட மேலாக அறிவை விரும்புங்கள். முத்துகளை விட ஞானமே சிறந்தது, நீங்கள் விரும்பும் செல்வம் அதற்கு நிகராகாது. நானே ஞானம், நான் விவேகத்தோடு வாழ்கின்றேன், அறிவையும் சிந்திக்கும் ஆற்றலையும் கொண்டுள்ளேன். ஆண்டவருக்கு அஞ்சுவது தீமையை பகைக்கச் செய்யும். ஆணவத்தையும் இருமாப்பையும் தீமையையும் உருட்டையும் புரட்டையும் நான் வெறுக்கின்றேன். திட்டமிடுவதும் நானே, தீர்ப்பளிப்பதும் நானே, மெய் உணர்வும் நானே, வலிமையும் எனதே.
அரசர் ஆட்சி செலுத்துவதும் என்னால், ஆட்சியாளர் நியாய சட்டம் இயற்றுவதும் என்னால், அதிகாரிகள் ஆளுவதும் என்னாலே, தலைவர்கள் அனைவரும் நீதியுடன் ஆட்சி செலுத்துவதும் என்னாலே. எனக்கு அன்பு காட்டுவோருக்கு நானும் அன்பு காட்டுவேன். என்னை ஆவலோடு தேடுகின்றவர்கள் என்னை கண்டுபிடிப்பார்கள். என்னிடம் செல்வமும் மேன்மையும் அழியா பொருளும் அனைத்து நலமும் உண்டு. என்னை அடைந்தவர்கள் பெறும் பயன் பசும் பொன்னை விட சிறந்தது. என்னை அடைந்தவர்களுக்கு கிடைக்கும் விளைச்சல் தூய வெள்ளியை விட மேலானது. நான் நேர்மையான வழியை பின்பற்றுகின்றேன். என் பாதை நியாயமான பாதை. என் மீது அன்பு கூறுவோருக்கு செல்வம் வழங்குகின்றேன். அவர்களுடைய களஞ்சியங்களை நிரப்புகின்றேன். ஆண்டவர் தம் படைப்பின் தொடக்கத்திலேயே தொல் பழங்காலத்தில் எதையும் படைக்கும் முன்னரே என்னை படைத்தார். தொடக்கத்தில் பூ உலகு உண்டாகும் முன்னே நானே முதன் முதல் நிலைநிறுத்த பெற்றேன். கடல்களே இல்லாத காலத்தில் நான் பிறந்தேன். பொங்கி வழியும் ஊற்றுகளும் அப்போது இல்லை. மலைகள் நிலைநாட்டப்படும் முன்னே, குன்றுகள் உண்டாகும் முன்னே நான் பிறந்தேன். அவர் பூ உலகையும் பரந்த வெளியையும் உண்டாக்கும் முன்னே, உலகின் முதல் மண் துகளை உண்டாக்கும் முன்னே நான் பிறந்தேன். வானங்களை அவர் நிலைநிறுத்தின போது, கடல் மீது அடிவானத்தின் எல்லையை குறித்தபோது நான் அங்கே இருந்தேன். உயரத்தில் மேகங்களை அவர் அமைத்தபோது, ஆழ்கடலில் ஊற்றுகளை அவர் தோற்றுவித்தபோது நான் அங்கே இருந்தேன். அவர் கடலுக்கு எல்லையை ஏற்படுத்தி அவருடைய கட்டளையை கடல் நீர் மீறாதிருக்கும்படி செய்தபோது, பூ உலகிற்கு அவர் அடித்தளமிட்டபோது நான் அவர் அருகில் அவருடைய சிற்பியாய் இருந்தேன். நாள்தோறும் அவருக்கு மகிழ்ச்சியூட்டினேன். எப்போதும் அவர் முன்னிலையில் மகிழ்ந்திருந்தேன். அவரது பூ உலகில் எங்கும் மகிழ்ந்து செயலாற்றினேன். மனித இனத்தோடு இருப்பதில் மகிழ்ச்சி கண்டேன். எனவே பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுங்கள். என் வழிகளை பின்பற்றுகின்றோர் பேறு பெற்றோர். நற்பயிற்சி பெற்று ஞானத்தை அடையுங்கள், அதை புறக்கணியாதீர்கள். என் வாயிற்படியில் நாள்தோறும் விழிப்புள்ளோராய் நின்று என் கதவு நிலையருகில் காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கின்றோர் பேறு பெற்றோர்.
என்னை தேடியடைவோர் வாழ்வடைவர். ஆண்டவரின் கருணை அவர்களுக்கு கிடைக்கும். என்னை தேடியடையாதோர் தமக்கு கேடு வருவித்துக் கொள்வர். என்னை வெறுக்கும் அனைவரும் சாவை விரும்புவோர் ஆவர். நீதிமொழிகள் அதிகாரம் 9. ஞானமும் மதிகேடும். ஞானம் தனக்கு ஒரு வீட்டை கட்டியிருக்கின்றது. அதற்கென 7 தூண்களை செதுக்கியிருக்கின்றது. அது தன் விலங்குகளை கொன்று திராட்சை ரசத்தை கலந்து வைத்து விருந்து ஒன்றிற்கு ஏற்பாடு செய்தது. தன் தோழிகளை அனுப்பி வைத்தது. நகரின் உயரமான இடங்களில் நின்று, அறியா பிள்ளைகளே, இங்கே வாருங்கள் என்று அறிவித்தது. மதிகேடருக்கு அழைப்பு விடுத்து, வாருங்கள், நான் தரும் உணவை உண்ணுங்கள், நான் கலந்து வைத்துள்ள திராட்சை ரசத்தை பருகுங்கள், பேதமையை விட்டுவிடுங்கள், அப்பொழுது வாழ்வீர்கள், நுண்மதியை அடையும் வழியில் செல்லுங்கள் என்றது. இகழ்வாரை திருத்த முயல்வோர் அடைவது ஏளனமே, பொல்லாரை கண்டிப்போர் பெறுவது வசைமொழியே. இகழ்வாரை நீ கடிந்து கொண்டால் அவர்கள் உன்னை பகைப்பார்கள். ஞானியை நீ கடிந்து கொண்டால் அவர்கள் உன்னிடம் அன்பு கொள்வார்கள். ஞானிகளுக்கு அறிவுரை கூறு, அவர்களது ஞானம் வளரும். நேர்மையாளருக்கு கற்றுக்கொடு, அவர்களது அறிவு பெருகும். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம். தூயவராகிய அவரை பற்றிய அறிவே மெய்யுணர்வு. என்னால் உன் வாழ்நாள்கள் மிகும், உன் ஆயுள்காலம் நீடிக்கும். நீங்கள் ஞானிகளாய் இருந்தால் அதனால் வரும் பயன் உங்களுக்கே உரியதாகும். நீங்கள் ஏளனம் செய்வோராய் இருந்தால் அதனால் வரும் விளைவை நீங்களே துய்ப்பீர்கள். மதிகேடு என்னும் பெண் வாயாடியும் கட்டுப்பாடற்றவளும் எதையும் அறியாதவளுமாய் உள்ளவள். அவள் தன் வீட்டு வாயிற்படியிலோ நகரின் மேடான இடத்திலோ உட்கார்ந்து கொண்டு தம் காரியமாக வீதியில் செல்லும் வழிபோக்கரை பார்த்து, அறியா பிள்ளைகளே, இங்கே வாருங்கள் என்பாள். மதிகேடரை பார்த்து, திருடின தண்ணீரை இனிமை மிகுந்தது, வஞ்சித்து பெற்ற உணவே இன்சுவை தருவது என்பாள். அங்கே உயிரிழந்தோர் உள்ளனர் என்பதும் அவளுடைய விருந்தினர் பாதாளத்தில் கிடக்கின்றனர் என்பதும் அவர்களுக்கு தெரியாது. நீதிமொழிகள் அதிகாரம் 10. சாலமோனின் நீதிமொழிகள்.
சாலமோனின் நீதிமொழிகளாவன. ஞானமுள்ள பிள்ளைகள் தம் தந்தையை மகிழ்விப்பார்கள், அறிவற்ற மக்களோ தம் தாய்க்கு துயரம் அளிப்பார்கள். தீய வழியில் ஈட்டிய செல்வம் பயன் தராது, நேர்மையான நடத்தையோ சாவிலிருந்து விடுவிக்கும். நல்லாரை ஆண்டவர் பசியால் வருந்த விடார், பொல்லார் விரும்புவதையோ அவர்களுக்கு அவர் கொடுக்க மாட்டார். வேலை செய்யாத கை வறுமையை வருவிக்கும், விடாமுயற்சி உடையோரின் கையோ செல்வத்தை கொடுக்கும். கோடை காலத்தில் விளைச்சலை சேர்த்து வைப்பவன் மதியுள்ள மகன், அறுவடை காலத்தில் தூங்குபவனோ இகழ்ச்சிக்குரிய மகன். நேர்மையாளர் மீது ஆசிகள் தங்கும், பொல்லாரின் பேச்சிலோ கொடுமை மறைந்திருக்கும். நேர்மையாளரை பற்றிய நினைவு ஆசி விளைவிக்கும், பொல்லாரின் பெயரோ அழிவுறும். உள்ளத்தில் ஞானமுள்ளோர் கட்டளைகளை ஏற்பர், பிதற்றும் மூடரோ வீழ்ச்சியுறுவர். நாணயமாக நடந்து கொள்வோர் இடையூறின்றி நடப்பர், கோணலான வழியை பின்பற்றுவோரோ வீழ்த்தப்படுவர். தீய நோக்குடன் கண்ணடிப்போர் தீங்கு விளைவிப்பர், பிதற்றும் மூடரோ வீழ்ச்சியுறுவர். நல்லாரின் சொற்கள் வாழ்வளிக்கும் ஊற்றாகும், பொல்லாரின் பேச்சிலோ கொடுமை மறைந்திருக்கும். பகைமை சண்டைகளை எழுப்பிவிடும், அன்போ அனைத்து தீங்குகளையும் மூடிவிடும். நுண்ணறிவுள்ளோரின் சொற்களில் ஞானம் காணப்படும், மதிகெட்டவர்களின் முதுகிற்கு பிரம்பே ஏற்றது. ஞானமுள்ளோர் அறிவை தம்மகத்தே வைத்திருப்பர், மூடர் வாய் திறந்தால் அழிவு அடுத்து வரும். செல்வரின் சொத்து அவர்களுக்கு அரணாய் இருக்கும், ஏழையரின் வறுமை நிலை அவர்களை இன்னும் வறியோர் ஆக்கும். நேர்மையாளரின் உழைப்பு கூலி வாழ்விற்கும், பொல்லாரின் வருவாய் தீய வழிக்கும் இட்டுச் செல்லும். நல்லுரையை ஏற்போர் மெய் வாழ்வுக்கான பாதையில் நடப்பர், கடிந்துரையை புறக்கணிப்போரோ தவறான வழியில் செல்வர். உள்ளத்தின் வெறுப்பை மறைப்போர் பொய்யர், வசைமொழி கூறுவோர் மடையர். மட்டுக்கு மிஞ்சின பேச்சு அளவற்ற தீமைகளை விளைவிக்கும், தம் நாவை அடக்குவோர் விவேகம் உள்ளோர். நல்லாரின் சொற்கள் தூய வெள்ளிக்குச் சமம், பொல்லாரின் எண்ணங்களோ பதருக்குச் சமம். நல்லாரின் சொற்கள் பலருக்கு உணவாகும், செருக்கு நிறைந்தோரின் மதிகேடோ அவர்களை அழித்துவிடும். ஆண்டவரின் ஆசி செல்வம் அளிக்கும், துன்பம் அச்செல்வத்தை சேராது.
தீங்கிழைப்பது மதிகெட்டோருக்கு விளையாட்டு, ஞானமே மெய்யறிவு உள்ளோருக்கு மகிழ்ச்சி தரும். பொல்லார் எதற்கு அஞ்சுவாரோ அதுவே அவர்களுக்கு வரும். நேர்மையாளர் எதை விரும்புகின்றனரோ அது அவர்களுக்கு கிடைக்கும். சுழல் காற்றுக்கு பின் பொல்லார் இராமல் போவர், நேர்மையாளரோ என்றுமுள்ள அடித்தளம் போல் நிற்பர். பல்லுக்கு காடியும் கண்ணுக்கு புகையும் எப்படி இருக்குமோ அப்படியே சோம்பேறிகள் தங்களை தூது அனுப்பினோருக்கு அமைவார்கள். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் ஆயுளை நீடிக்கச் செய்யும், பொல்லாரின் ஆயுள் காலம் குறுகிவிடும். நல்லார் தாம் எதிர்பார்ப்பதை பெற்று மகிழ்வர், பொல்லார் எதிர்பார்ப்பதோ அவர்களுக்கு கிட்டாமல் போகும். ஆண்டவரின் வழி நல்லாருக்கு அரணாகும், தீமை செய்வோருக்கோ அது அழிவை தரும். நேர்மையாளரை ஒருபோதும் அசைக்க இயலாது, பொல்லாரோ நாட்டில் குடியிருக்க மாட்டார். நேர்மையாளரின் வாயினின்று ஞானம் பொங்கி வழியும், வஞ்சகம் பேசும் நாவோ துண்டிக்கப்படும். நேர்மையாளரின் சொல்லில் இனிமை சொட்டும், பொல்லாரின் சொற்களிலோ வஞ்சகம் பொங்கி வழியும். நீதிமொழிகள் அதிகாரம் 6. சில நல்லுரைகள். பிள்ளாய், உனக்கு அடுத்திருப்பவரின் கடனுக்காக நீ பொறுப்பேற்றிருந்தால், அல்லது அந்நியர் ஒருவருக்காக நீ பிணையாய் நின்றால், அல்லது உன் வார்த்தைகளை முன்னிட்டு ஒரு சிக்கலில் நீ மாட்டிக்கொண்டால், அல்லது உன் வாய் சொல்லிலேயே நீ பிடிபட நேரிட்டால், பிள்ளாய், உன்னை விடுவித்து கொள்ள இப்படி செய். உனக்கு அடுத்திருப்பவரின் கையில் நீ அகப்பட்டு கொண்டதால் விரைந்தோடி சென்று அவரை வருந்தி வேண்டிக்கொள். அதை செய்யும் வரையில் கண் அயராதே, கண் இமைகளை மூடவிடாதே. நீ வேடன் கையில் அகப்பட்ட மான் போல் இருப்பாய், கண்ணியில் சிக்கிய குருவிக்கு ஒப்பாவாய். எனவே உன்னை தப்புவித்து கொள்ள பார். சோம்பேறியாய் இராதே. சோம்பேறிகளே, எறும்பை பாருங்கள், அதன் செயல்களை கவனித்து ஞானமுள்ளவராகுங்கள். அதற்கு தலைவனுமில்லை, கண்காணியும் இல்லை, அதிகாரியும் இல்லை. எனினும் அது கோடையில் உணவை சேர்த்து வைக்கும், அறுவடை காலத்தில் தானியத்தை சேகரிக்கும். சோம்பேறிகளே, எவ்வளவு நேரம் படுத்திருப்பீர்கள்?
தூக்கத்திலிருந்து எப்போது எழுந்திருப்பீர்கள்? இன்னும் சிறிது நேரம் தூங்குங்கள், இன்னும் சிறிது நேரம் உறங்குங்கள். கையை முடக்கிக் கொண்டு இன்னும் சிறிது நேரம் படுத்திருங்கள். வறுமை உங்கள் மீது வழிப்பறி கள்வரை போல் பாயும், ஏழ்மை உங்களை போர் வீரனைப் போல் தாக்கும். கயவனின் போக்கு. கயவனான போக்கிரி ஒருவன் தாறுமாறாக பேசிக்கொண்டு அலைவான். அவன் கண் சிமிட்டுவான், காலால் செய்தி தெரிவிப்பான், விரலால் சைகை காட்டுவான். அவன் தன் வஞ்சக உள்ளத்தில் சதி திட்டம் தீட்டுவான், எங்கும் சண்டை மூட்டி விடுவான். ஆகையால் அவனுக்கு எதிர்பாராத நேரத்தில் கேடு வரும், திடீரென்று அழிந்து போவான், மீளமாட்டான். கடவுளுக்கு வெறுப்பானவை. ஆண்டவர் வெறுப்பவை ஆறு, ஏழாவது ஒன்றும் அவரது வெறுப்புக்கு உரியது. அவை இருமாப்புள்ள பார்வை, பொய்யுரைக்கும் நாவு, குற்றமில்லாரை கொல்லும் கை, சதி திட்டங்களை தீட்டும் உள்ளம், தீங்கிழைக்க விரைந்தோடும் கால், பொய்யுரைக்கும் போலிச் சான்று, நண்பரிடையே சண்டை மூட்டிவிடும் செயல் என்பவையே. கற்பு நெறி வழுவாமை. பிள்ளாய், உன் தந்தையின் கட்டளைகளை கடைபிடி, தாயின் அறிவுரையை புறக்கணியாதே. அவற்றை எப்போதும் உன் இதயத்தில் இருத்திவை, உன் கழுத்துக்கு மாலையென அணிந்து கொள். நீ நடந்து செல்லும்போது அவை உனக்கு வழிகாட்டும், நீ படுத்திருக்கும்போது அவை உன்னை காவல் காக்கும், விழித்திருக்கும்போது அவை உன்னுடன் உரையாடும். கட்டளை என்பது ஒரு விளக்கு, அறிவுரை என்பது ஒளி, கண்டித்து திருத்துதல் என்பது நல்வாழ்வுக்கு வழி. அவை உன்னை இழி மகளிடமிருந்தும் தேனொழுக பேசும் பரத்தமையிடமிருந்தும் விலகியிருக்கச் செய்யும். உன் உள்ளத்தால் அவளது அழகை இச்சியாதே, அவள் கண்ணடித்தால் மயங்கிவிடாதே. விலை மகளின் விலை ஒருவேளை சோறுதான், ஆனால் பிறன் மனையாளோ உயிரையே வேட்டையாடி விடுவாள். ஒருவன் தன் மடியில் நெருப்பை வைத்திருந்தால் அவனது ஆடை எரிந்து போகாமல் இருக்குமா? ஒருவன் தணல் மீது நடந்து சென்றால் அவனுடைய கால் வெந்து போகாமல் இருக்குமா?
பிறன்மனை நயப்பவன் செயலும் இத்தகையதே. அவளைத் தொடும் எவனும் தண்டனைக்குத் தப்பமாட்டான். திருடன் தன் பசியைத் தீர்க்கத் திருடினால் அவனை மக்கள் பெரும் குற்றவாளி என கருதாதிருக்கலாம். ஆனால் அவன் பிடிபடும் போது 7 மடங்காக திருப்பிக் கொடுக்க வேண்டும். தன் குடும்ப சொத்து முழுவதையும் கொடுத்துவிட நேரிடும். கற்பு நெறி தவறுகிறவன் மதிகேடன். அவ்வாறு செய்வோன் தன்னையே அழித்துக் கொள்கின்றான். அவன் நைய புடைக்கப்படுவான், பழிக்கப்படுவான். அவனது இழிவு ஒருபோதும் மறையாது. ஏனெனில் ஒரு கணவனின் பொறாமை உணர்ச்சி அவளிடம் சினவெறியை உண்டாக்கும். பழி தீர்த்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும் நாளில் அவன் இரக்கங்காட்ட மாட்டான். இழப்பீடு எதுவும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எவ்வளவு பொருள் கொடுத்தாலும் அவனது சினம் தணியாது.